வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் Pirabanca Sakthi. சுய கட்டளை, செல்ஃப் அஃபர்மேஷன், பொதுவான சுய கட்டளை. இதை நீங்கள் தனியே அமர்ந்து கண்களை மூடி அமைதியாக கேளுங்க. இரவு படுப்பதற்கு முன்பாகவும் அதிகாலையில் எழுந்த உடனேயும் இதை நீங்கள் கேட்கின்ற பொழுது தொடர்ந்து கேட்டுகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனதிற்குள்ளும் எண்ணத்திற்குள்ளும் ஒரு நல்ல மாற்றங்களை உணர முடியும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலில் பிளேலிஸ்ட்டில் வந்து சுய கட்டளை அப்படிங்கிற அந்த தலைப்பு, SELF TALK அப்படிங்கிற தலைப்பில் இருக்கும். இதுக்கு முன்னாடி உடல் ஆரோக்கியம் குறித்த சுய கட்டளை கொடுத்துருப்பேன். அதை கேட்குறப்பையும் நீங்கள் கண்களை மூடி ஒவ்வொரு உறுப்புகளையும் சொல்லும் பொழுது அதை எண்ணி பார்த்து அந்த ஆரோக்கியத்தை உணருங்க. மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். அதோட இதில் நான் ஆண் என்ற ஒரு ஆண் என்ற ஒரு தன்மையில் ஒவ்வொரு வரிகளும் கொடுக்க கொடுத்துருப்பேன். ஆனால் பெண்கள் நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்துல பெண்பாலை பொருத்தி கொள்ளுங்கள். இந்த சுய கட்டளையை சொல்வதற்கு தயாராக கண்களை மூடி அதை அப்படியே நன்றாக உங்களுக்குள்ளாக கொண்டு செல்லுங்கள். தொடர்வோம். நான் சக்தி மிக்கவன். நான் தன்னம்பிக்கை உடையவன். நான் சாதனையாளன். என்னால் முடியும். எனது எண்ணங்கள் நேர்மறையானது. எனது மனம் தெளிவாக உள்ளது. நான் உற்சாகமானவன். நான் சுறுசுறுப்பானவன். நான் ஒரு வெற்றியாளன். நான் அன்பானவன். நான் கருணையுள்ளம் கொண்டவன். நான் பொறுமையானவன். நான் வலிமையானவன். நான் தைரியமானவன். நான் நன்றி உணர்வு உடையவன். நான் இறையாற்றல் பெற்றவன். நான் Pirabanca Sakthi உடையவன். நான் உண்மையானவன்.
நான் மகிழ்ச்சியாக உள்ளேன். நான் உறவுகளோடு உள்ளேன். நான் உன்னதமானவன். நான் அற்புதமானவன். நான் ஆனந்தமாக உள்ளேன். நான் செல்வ வளத்துடன் உள்ளேன். நான் வளமாக உள்ளேன். நான் அமைதியாக இருக்கின்றேன். நான் பொறுமையாக இருக்கின்றேன். எனது லட்சியங்களை தொடர் கடமைகளை செய்கின்றேன். நான் எடுக்கும் முடிவுகள் தெளிவாக உள்ளது. எனது தீர்மானங்கள் சரியாக உள்ளது. எனது முடிவுகள் சரியாக உள்ளது. நான் என்னை நேசிக்கின்றேன். இவ்வுலகில் உள்ள அனைத்தையும் நேசிக்கின்றேன். இவ்வுலகில் உள்ள அனைத்து உயிர்களையும் நான் நேசிக்கின்றேன். இயற்கையை நேசிக்கின்றேன். பஞ்சபூத சக்திகளை நேசிக்கின்றேன். என்னை சுற்றி இருக்கும் அனைத்து உள்ளங்களையும் நான் நேசிக்கின்றேன். என்னை சுற்றி நான் அன்பானவர்களை கொண்டிருக்கின்றேன். நான் செல்லும் இடங்களிலெல்லாம் அன்பானவர்களை கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு நேர்மறை இல்லாத சூழலில் இருந்தும் உடனடியாக என்னை நேர்மறையான சூழலுக்குள் கொண்டு வருகின்றேன். எல்லா சூழல்களையும் கடந்து மகிழ்ச்சியாக நிற்கின்றேன். எந்த மாதிரியான சூழல்கள் வந்தாலும் அதை மகிழ்ச்சியாக ஏற்கின்றேன். என்னை சுற்றி எப்பொழுதும் ஒரு நல்ல மகிழ்ச்சியான சூழலை பரவ விடுகின்றேன். என்னை சுற்றி இருக்கும் அனைவரும் மகிழ்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கின்றனர். நான் செல்லும் இடங்களிலெல்லாம் உற்சாகத்தை பரப்புகின்றேன். நான் பேசும் அனைவரிடத்திலும் நல்ல நம்பிக்கையை கொடுக்கின்றேன். இவ்வுலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் நம்பிக்கையை கொடுக்கின்றேன். எல்லா உயிர்களையும் என் உயிரை போன்று கருதுகின்றேன். எல்லா உயிர்களையும் என்னை போன்றே நேசிக்கின்றேன். எனது ஆழ்மனத்தை நான் விழிப்போடு வைத்திருக்கின்றேன். எனது ஆழ்மனம் இறையாற்றலோடு தொடர்பில் இருக்கின்றது. எல்லாம் வல்ல இறை இறைவனை நான் நேசிக்கின்றேன். இறைவா, உன்னை உன் அன்பிற்காக மட்டுமே நேசிக்கின்றேன். இறைவனின் சக்தியை நேசிக்கின்றேன்.
உனது அன்பிற்காக நான் ஏங்குகின்றேன். உனது அன்பினை நான் பெற்றிருக்கின்றேன். ஒவ்வொரு நாட்களும் நான் பரிசாக பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். இறைவா, என்னை சரியாக நீ தேர்ந்தெடுத்துள்ளாய். நீ சொல்லும் வழியிலே நான் நடக்கின்றேன். எனது ஒவ்வொரு தீர்மானங்களும் சரியாக உள்ளது. நான் பயணிக்கும் நல் வழியானது நல்வழியாக உள்ளது. நான் கொண்டிருக்கும் வாழ்வின் நோக்கம் அனைவருக்கும் உகந்ததாக உள்ளது. நான் செய்யக்கூடிய செயல்களால் பல உயிர்களும் மக்களும் பலன் பெறுகின்றார்கள். தர்மத்தோடு நான் நடந்து கொள்கின்றேன். நியாயத்திற்காக நடந்து கொள்கின்றேன். நான் அனைவரையும் மன்னித்து கருணை காட்டுகின்றேன். எந்த குணமுள்ளவர்களையும் என்னால் மன்னிக்க முடிகிறது. அவர்களின் நிலையை உணர்ந்து அவர்கள் கேட்கின்ற பொழுது நான் அந்த மன்னிப்பை அவர்களுக்கு வழங்குகின்றேன். என்னோடு இருப்பவர்கள் நலமாக உணர்கின்றார்கள். என்னோடு பேசுபவர்கள் சக்தி பெறுகிறார்கள். அற்புதமான இந்த உலகத்தை நான் நேசிக்கின்றேன். ஒவ்வொரு இயற்கையும் நான் நேசிக்கின்றேன். இங்கு இருக்கக்கூடிய அனைத்து நீர்நிலைகளையும் நான் நேசிக்கின்றேன். எல்லா பறவைகளையும் அதனுடைய அழகையும் நான் நேசிக்கின்றேன். இந்த பிரபஞ்சத்தின் படைப்பை நான் நேசிக்கின்றேன். அனைத்திலும் நான் என்னையே காண்கின்றேன். இறைவா, நன்றி, நன்றி, நன்றி.